வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் முக்கியமான சில தரவுகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கும் கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அல்லது வாதங்கள் மிக தீவிரமாக இடம்பெற்று வருகிறது.
பதில் உங்களுக்கு காணுமா பதில்?
ஏன்னா வித்த காணியில எடுத்து வச்சிருக்கீங்க.
இப்ப இப்படித்தானே நாங்கள் எங்களுடைய தேசியத்தை இழந்துட்டோம் கௌசல்யா.
நீங்க சொன்னது
பிராக்டிக்கலா பற்றி கதைங்கோ.
நீங்க சொன்னது வெயிட் வெயிட்
தேசியத்தை இழந்து தேசிய தலைவரும் இல்ல, எங்களுக்காண்டி கதைக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்ல. நீங்க நினைக்கிறீங்களா இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் கஜேந்திரனையும் வச்சுக்கொண்டு இந்த மக்கள் போராட்டத்துக்கு போனா நாளைக்கு அந்த வடிவா சிங்களத்துல சொல்லிக்கார் ஒரு வழக்கு கூட இன்று வரைக்கும் போடப்படலையாது. ஏன் இவியால ஒரு வழக்கு கூட போடலாம் போனது?
நீங்க சொன்னது ரெண்டு பரப்பு காணியை வித்து 2 ஏக்கரை விற்க போறேன்.
2 ஏக்கர். ஓ,
இவங்க என்ன காணியை வித்து வாங்கின காணி இடத்துல கட்டி வச்சுக்கோங்க.
இப்படித்தானே அம்மா. அதுக்கப்புறம் நாங்கள் வழக்கு போடுவோம். நீங்க போடுறீங்களா வழக்கு? ரெடியா இருக்கிறீங்களா போய் வழக்கு செய்யறதுக்கு?
சும்மா இருங்க.
உங்களால ஏழுமா வழக்கு செய்யறதுக்கு? சும்மா கூவ கூடாது, கூவ மாட்டேக்காண்டி சும்மா கூவ கூடாது, சரியா?
கூவணும் பண்றதுக்காக கூப்பிடல. அவர் ஆமத்திரோடி கோச்சாலும்
மற்றது அந்த ஹாமத்திரு தெளிவா சொல்றார், அது சிங்கள தமிழ் மக்களுக்கு இடையான இனப்பிரச்சனையை திருப்பி கொண்டு வருமா, கொண்டு வருமா இல்லையா? அடிச்சா
கௌசல்யாவும் அர்ச்சுனா அவர்களும் பிரியக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதா என்கின்ற கேள்வியும் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது.
உங்களுக்கு தேவை திருப்பியும் கூவியும் அடிபட்டு பிரச்சனை பட்டு இந்த கோயிலை இடிக்க போய் திருப்பியும் மறுபடியும் இந்த ஏரியால இருக்கிற முழு பேருக்கும் கொண்டு சிஐடியில வச்சு அடிக்கணுமா?
நீங்க எங்க கூப்பிடுறீங்க அதுக்கு?
நான் கூறுறது அதுக்கு ஒரு நியாயமான கருத்து வெளியால வர மாட்டேன்.
நான் சொல்றது உங்களோட காணியில அந்த 8 பரப்பை கொடுங்கன்னு சொன்னேன்.
ஓ, நான் 8 பரப்பு இல்ல, இந்த 2.25 ஏக்கரையுமே விற்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன் நான்.
விற்கிறதுக்கு இல்ல, சும்மா கொடுங்க.
ஓ, ஏன் அவங்க சும்மா கொடுத்துருக்காங்க?
காணி
அதானே அவங்க சொல்றாங்களே நஷ்டம் எடுத்தெல்லாம் போற காணி தரலாம்.
நல்லா இருக்கு, எல்லாத்தையும் பிடிப்பாங்க, கட்டுவாங்க, நஷ்டம் எடுத்து கொடுப்பாங்க.
கௌசல்யா, நாங்கள் பிடிக்க கூடாதுதான் 35 வருஷம் எங்கட துருவத்தால் இன்றைக்கு கோர்ஸ் நடந்தது. இன்றைக்கு no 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 no, நான் நல்ல தெளிவா இருக்கேன் கௌசல்யா.
இந்த
என்னடா எங்கட சனத்தை நம்பி.
நான் இதுக்கு ஒத்து வர மாட்டேன்.
சரி, ரைட்.
உங்களோட ஒப்பீனியன்.
தையிட்டி விகாரையை உடனடியாக அகற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை காணி உரிமையாளர்கள் தெரிவிப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
எங்களோட காணிக்குள்ள நாங்கள் நிற்கும் போது அந்த காணியில் வந்து ஒரு சின்ன ஒரு கட்டடமாக அமைக்கப்பட்ட கட்டடம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது.
அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் காலங்களிலே பல்வேறு விதமான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிவிட்டு இப்போது தமிழ் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு காணி உரிமையாளர்களால் முன்வைக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் போட்டியிடுற என்பிபி கட்சியின் வேட்பாளர்களுடன் தனித்தனியே சந்தித்து கலந்துரையாடினோம். இப்படியான பிரச்சனை இருக்குது, வாங்க பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொருவரும் சொன்னது, நாங்கள் எலெக்ஷன்ல வெல்றோம், வெண்டா பிறகு வந்து உங்களுக்கான நீதி நாங்கள் பெற்று தருவோம், பழைய ஆட்கள் மாதிரி நாங்கள் செயற்பட மாட்டோம், உங்களோட நிற்போம், நாங்கள் நிற்கிறது யாழ் மாவட்ட பிரதிநிதியா, நாங்கள் என்பிபியின் பிரதிநிதி அல்ல என்று கூறிய அந்த 3 பேர் இன்று எம்பியாக இருக்கிறார்கள். அந்த மூவரும் எங்களுக்கு நான் தனிப்பட ஒவ்வொரு அந்த 3 பேருடன் தனிப்படவே கதைத்திருக்கிறேன், இரண்டு இரண்டு தடவை கதைத்திருக்கிறேன். எனவே அவர்கள் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு சார்பாக வந்து எங்களுடன் அங்கே நிற்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வந்து என்பிபியின் எம்பிக்கள் என்பதற்கு அப்பால் அவர்கள் வந்து யாழ் மாவட்டத்தில் எங்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள், அவர்கள் எங்களுடன் நிற்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் விலக வேண்டும்.
அதே நேரம் பௌர்ணமி தினத்தன்று தையிட்டி விகாரைக்கு முன்னால் பாரிய அளவிலான போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அந்த இடத்திலே தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்களும் ஒன்று கூட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கான அழைப்பு விடாமைக்கான மர்மம் என்ன என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக இந்த இடத்துல எழுந்திருக்கிறது. முதலாவதாக உங்களுக்கு தெரியும், இந்த தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனை இன்றைக்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த இடத்தில் தான் தையிட்டி விகாரை தொடர்பாக பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அந்த காணி எங்களுக்கு சொந்தம் என்கிறார்கள், தையிட்டி விகாரை ஒரு சட்டவிரோதமான விகாரை என்கின்றார்கள், அந்த விகாரை இடிக்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் அந்த விகாரைக்கு பதிலாக மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று இன்னொரு தரப்பினர் சொல்கிறார்கள். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடு அதிகரித்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுக்கு விளங்கல கௌசல்யா, இதுதான் எங்கட தமிழாக்களுக்கு என்றால் தூர வெளிநாட்டுல இருந்து சொல்றது இடி என்று வந்துருந்து இடிக்கிறது ரெடியா?
நான் வெளிநாட்டுல இருந்து
சரி, நீங்க உள்ள நீங்க போய் உடிக்கிறீங்களா? நான் கடப்பாரதாரன்.
என்ன
நீங்க போய் வாங்க, போங்க, வாங்க வாங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க இடிங்க.
நீ தனியா போய் இடிக்கிறதுன்றது போய் ஒரு நாள் இருந்து இடிக்கிறது இல்லை, சரியா?
அப்ப என்ன 10 பேர் கூட்டிட்டு வரணுமா?
ஓ
எங்க யாரை கூட்டிட்டு வர? கயந்திரமா கயந்திரனை கோல் பண்ணி கூப்பிடுறீங்களா? இடிக்க வர சொல்ல. நீங்கள் கயந்திரமா கயந்திரன் போய் இடிக்கிறீங்களா?
ஓ
ஓவா சும்மா கூற நானே அதுல காசு அவங்களுக்கு காசு தரேன்னு சொல்லிக்காங்க.
அவங்க அப்படித்தான் பிடிச்சி வச்சிருக்காங்க. கட்டி போட்டு என்ன அவங்க கதைக்கலாம் தானே, சரியா?
சும்மா போங்க கௌசல்யா, இதுதான் யதார்த்தம். நான் உண்மையா மனசுல இருக்க கேட்கிறேன். நான் பௌத்த புத்தனையும் கும்பிடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன், கிறிஸ்தவனையும் கும்பிடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன், ஒரு முஸ்லீமையும் கும்பிடுறது, முஸ்லீம் அல்லாவையும் கும்பிடுறது தயாரா இருக்கிறேன், எங்களோட கடவுளையும் கும்பிடுறது தயாரா இருக்கு.
நானும் யதார்த்தத்தை தான் கதைக்கிறேன்.
இருக்கிற வாழ்ற ஆழம் வெரி ஷார்ட்.
இவங்க இங்க மெஜாரிட்டி என்ற பேர்ல இவங்க செய்யறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க.
இல்ல, ஒரு நாளும் இல்ல. அவங்க பிடிச்சு வச்சிருந்தவங்களாமா அவ்வளவு படையல் இருக்க அவங்க கட்டினவங்க. அவங்க அடிச்சு வெண்டு எங்களை எல்லாத்தையும் மண்ணுக்குள்ள போட்டு மிதச்சு தான் அந்த காணியை பிடிச்சு கட்டினவங்க. அப்பெல்லாம் போய் 44,000 பேர் தலைவரோட போய் இந்த கூவின முழுக்க ஓடிச்சு வெளிநாட்டுக்கு. இப்பதானே வெளிநாட்டுல இந்த உதடியாண்டு இது வரப்போதா இங்க இது இந்த பேரன் வர போறானா? தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழும் தெரியாது, பேரண்ட பிள்ளைக்கு தமிழும் தெரியாது. இவங்க வந்து அடிக்க போறாங்க இங்க.
அந்த முரண்பாடு எதற்காக என்று சொல்லி சொன்னால், தையிட்டி விகாரை என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறது அல்லது அவர்கள் இருவருக்குமான இடைவெளியை ஏற்படுத்தி இருப்பதாக ஆர்வலர்கள் தெரிவிப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
என்பிபியிலிருந்து தேர்தலில் வென்று வந்தவர்கள் யாழ் மாவட்ட பிரச்சனையை நாங்கள் எங்களால் கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது. எனவே நாங்கள் இதிலிருந்து விலத்துகிறோம் என சொல்லணும். இல்லை என்றால் நேரடியாக அவர்கள் அந்த போராட்டத்தில் எங்களோட தோளோடு தோளாக நின்று போராட வேண்டும். அதே
தையிட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த அந்த காணியினுடைய சொந்தக்காரர் வந்து ஒரு ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த ஊடக சந்திப்பிலே அவர்கள் கூறிய கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த, உங்களுக்கு தெரியும் தற்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற இந்த NPP அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாற்றியதாக கூட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஏன் இந்த ஏமாற்று என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில நிச்சயமாக எழுந்திருக்கிறது. அதற்கான பதில் என்று சொல்லி சொன்னால், தேர்தல் காலங்களில் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து, அதாவது NPP கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தையிட்டி விகாரை தொடர்பாக உங்களுக்கு உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படும், நாங்கள் ஏனைய கட்சிகள் போலல்லாது ஏனைய கட்சிகளை போன்று நாங்கள் செயற்பட மாட்டோம், நாங்கள் மக்களுக்காக, அதிலும் குறிப்பாக NPP அரசாங்கமாக இருந்தாலும் நாங்கள் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்போம். அந்த மக்களுடைய வலியையும் சுமையையும் அந்த மக்களுக்கு எந்த விதமான அபிவிருத்திகளை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற விதமாகத்தான் எங்களுடைய செயற்பாடு அமையும் என்கின்ற தொனியிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் தற்போது எங்களை நடுத்தெருவில் விட்டிருக்கிறார்கள் என்கின்ற கோரிக்கையை அந்த தையிட்டி காணியிலே, அதாவது சட்டவிரோதமாக விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காணியுடைய உரிமையாளர்கள் கூறியிருப்பதை வந்து நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
போன்று தமிழ் கூட்டமைப்பாக இருந்து இப்பொழுது தமிழரசு கட்சி திக்கு திக்காக ஒரு கட்சியாக பிரிந்திருக்கிறார்கள். அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் எங்களோட ஒரு ஆட்கள், எங்களுக்கு பின்னால் இல்லை, எங்களுக்கு முன்னால் ரெண்டு போராடக்கூடிய ஆட்களா இருக்க வேணும்.
இதே நேரத்தில் இன்னும் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது என்னன்னு சொல்லி சொன்னால், பௌர்ணமி தினத்தன்று தையிட்டி விகாரைக்கு முன்பாக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற தையிட்டி விகாரைக்கு முன்பாக பாரிய அளவிலான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அந்த இடத்திலே தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட தமிழ் மக்கள் அணியணியாக அந்த இடத்துக்கு அணி திரண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பாக ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை தொடர்பிலே இந்த மாணவர்கள் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறார்கள். யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகம் ஏன் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறது என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக இந்த இடத்திலே முன்வைக்கப்படுவதோடு, யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகம் எங்களோடு இணைந்து இந்த சட்ட விரோத விகாரைக்கு எதிராக செயற்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அந்த காணியுடைய உரிமையாளர்கள் அந்த இடத்திலே வந்து தெரிவித்திருந்தார்கள். நிச்சயமாக சட்டவிரோதமாக அது அமைக்கப்பட்டிருந்தால் சட்ட ரீதியாக அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான அல்லது யதார்த்தமான விஷயமாக இருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை தொடர்பிலே அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது அல்லது இந்த தையிட்டி விகாரை அகற்றப்படுவதற்கான முழுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வந்து அந்த காணி உரிமையாளர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஏன், எதற்காக அல்லது என்னத்துக்காக தமிழரசு கட்சியை பார்த்து இவர்கள் இந்த கேள்வியை தொடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால்,
அந்த குறிப்பிட்ட விகாரை அமைக்கப்பட்ட போது அந்த பிரதேச சபையில, அந்த உள்ளூராட்சி சபையில பொறுப்பாக இருந்தவர் வந்து தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தான் பொறுப்பாக இருந்தார். எனவே இந்த கட்டடம் அமைக்கப்படும் போது இது சட்டவிரோத கட்டடம் என நாங்கள் எத்தனையோ தடவைகள் அவர்களுக்கு சொன்ன போதும் நாங்கள் இதுக்கு வழக்கு போடுறோம் வழக்கு போடுறோம்னு சொல்லி ஏற்கனவே எங்களுக்கு சொல்லப்பட்டது. நாங்கள் நினைத்தோம் இது பிரதேச சபை ஒரு மதில கூட சட்ட அனுமதி இல்லாமல் கட்டினால் உடைத்தறிகிற பிரதேச சபை நிச்சயமாக இந்த கட்டடத்தை கட்ட விடாது வழக்கு போடுவினோம் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு பின்னர் தான் தெரியும், இல்லை அவ்வாறு எந்த ஒரு வழக்கும் போடப்படவில்லை.
வலிவடக்கு பிரதேச சபையை ஆட்சி செய்தவர்கள் யார் என்று பார்ப்போமாக இருந்தால் அது இலங்கை தமிழரசு கட்சியாக இருக்கிறது. அப்போது வலிவடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்தவர் திருவாளர் சுகிர்தன் அவர்கள். இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லப்படுது என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த விகாரை கட்டுகின்ற போது நாங்கள் எல்லோருமே சேர்ந்து, இந்த காணி உரிமையாளர்கள் எல்லோரும் சேர்ந்து பிரதேச சபைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இந்த இடத்திலே சட்டவிரோதமாக எங்களுடைய காணியிலே விகாரை அமைக்கப்படுகிறது, இதற்கான நடவடிக்கையை எடுங்கள் என்கின்ற கோரிக்கையை பிரதேச சபையிடமும் பிரதேச சபையினுடைய தவிசாளர் சுகீர்தன் அவர்களிடமும் முன்வைக்கப்பட்டிருந்த போது அவர்கள் ஆம் நிச்சயமாக இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற கோரிக்கையை காணி உரிமையாளர்களுக்கு விடுத்திருப்பதோடு பின்னர் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையின் எடுக்காததன் பிரகாரம் இன்றைக்கு அந்த இடத்திலே சட்டவிரோதமான விகாரை எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய பொறுப்பு வலி வடக்கு பிரதேச சபைக்கும் அப்போது ஆட்சி செய்த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அந்த பாரிய பொறுப்பு உள்ளதென்பதை அந்த பகுதி மக்கள் அல்லது அந்த காணி உரிமையாளர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறியிருப்பதை வந்து நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக அல்லது பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது.
தமிழரசு கட்சிக்கு இதுக்கு பெரும் பங்கு இருக்கு. அந்த நேரம் குறிப்பிட்ட பிரதேசத்துக்குரிய உள்ளூராட்சி சபையை தங்களோட கட்டுப்பாடுக்கு வச்சிருந்தது தமிழரசு கட்சி தான்.
இதுக்கு நிச்சயமாக வலிவடக்கு பிரதேச சபை தான் பொறுப்பு கூறணும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவையென்ற ஆளுகைக்கு உட்பட்ட இடமாகத்தான் இந்த தையிட்டி இருக்கிறது. அதாவது இந்த சட்டவிரோத திஸ்ஸமகா விகாரை என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்ட இடம் வலிவடக்கு பிரதேச சபையினுடைய ஆளுகைக்கு கீழுள்ள ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. அந்த இடத்திலே அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்களும் மௌனம் காத்திருந்தார்கள். அது அந்த விகாரை கட்டி எழுப்பப்பட்ட ஒரு அல்லது அந்த விகாரை கட்டி முடிவுறுகின்ற அந்த தருவாயிலே சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோஷங்களை எழுப்பியதோடு தங்களுடைய அந்த விகாரைக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டதோடு அதே நேரம் அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டங்களை அல்லது போராட்டங்களை செய்திருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்திலே அப்போது யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த அங்கஜன் ராமநாதன் அவர்கள் உடனடியாகவே இந்த விடயத்தை வந்து ஜனாதிபதி அவர்களுக்கும் தெரியப்படுத்தியிருந்தார். அதே நேரத்திலே அதன் பின்னரான காலப்பகுதியிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முன்னாள் கடற்றொழில் அமைச்சராக இருந்த EPDP கட்சியினுடைய செயலாளர் நாயகம் என்று சொல்லப்படுகின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியிலும் அந்த இடத்திலே போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் கூட, அவர் ஒரு தேசிய கட்சியை சேர்ந்தாலும் அந்த இடத்துக்கு போய் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருந்தார். இந்த விகாரை நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும், இது தொடர்பாக நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தியிருந்தோம். அவர்கள் எவரும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கின்ற கோரிக்கையையும் விடுத்திருந்தார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் கூட அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்துக்கு நேரடியாக நானும் ஒரு ஊடகவியலாளராக சென்றிருந்தேன். அந்த இடத்திலே நானும் இந்த விகாரை தொடர்பான கருத்துக்களை கூட வெளியிட்டதும் கூட ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த இடத்திலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. இதுல வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லிட்டால், நிச்சயமாக இந்த சட்டவிரோத விகாரை வந்து சட்டத்துக்கு முரணான வகையில அல்லது சட்டத்தை மீறுகின்ற விதத்திலே கட்டப்பட்டிருக்குமாக இருந்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்தில் இந்த காணி உரிமையாளர்கள் வந்து இதற்கு பதிலாக, அதாவது அந்த காணிக்கு பதிலாக எங்களுக்கு மாற்றீடாக நஷ்ட ஈட்டை தாருங்கள் என்றால் அதனை வழங்க வேண்டியதும் அரசாங்கத்துடைய பொறுப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் கூட யாழ் மாவட்டத்திலே அண்மையிலே இடம்பெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஜனாதிபதி முன்னிலையிலே சொல்லியிருந்தார். அந்த மக்கள் எங்களிடம் நஷ்ட ஈட்டை கோருகிறார்கள், அவர்களுக்கு நஷ்ட ஈட்டை வழங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்கின்ற கோரிக்கையையும் முன்வைத்திருந்தார். அதே நேரத்திலே
பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இருந்தார், NPP கட்சியை சேர்ந்த 3 பேர் இருந்தார்கள். இவர்கள் எல்லாரும் யாழ் மாவட்டத்தின் பிரதிநிதிகள். அவர்கள் எங்கள் பிரச்சனையை கலைக்க வேண்டியவர்கள், ஆனால் அவர்கள் கலைக்கவில்லை. எனவே எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு சகல தரப்பினரும் எங்களோட தோளோடு தோள் நிற்க வேண்டும்.
ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேரடியாக சென்று தையிட்டி விகாரையினுடைய விகாராதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதுல அவர் ஒரு விஷயத்தை சொல்றார் என்று சொல்லி சொன்னால், விகாரபதி சொல்றார் என்று சொல்லி சொன்னால், தையிட்டி விகாரையுடைய அல்லது இந்த காணி உரிமையாளர்களுடைய உரிம பத்திரங்கள் இருக்குமாக இருந்தால் சட்டத்தின் ரீதியாக அதனை வழங்குவதற்கு நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன் என்கின்ற விடயத்தையும் வந்து அந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் சரியான முறையிலே நீதியின் பக்கம் நின்று நீதியின் குரலாக மக்களாக இருந்தாலும் சரி, இந்த நீதித்துறையும் சரியான முறையிலே செயற்பட வேண்டியதுதான் காலத்தின் பொருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.